நாய் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை சுவாசிக்குது? இருபத்தஞ்சி முப்பது தடவை. எத்தனை வருஷம் வாழுது? அதிகபட்சம் பதினஞ்சு வருஷம். ஆமை எத்தனை தடவை சுவாசிக்குது ஒரு நிமிஷத்துக்கு? நாலு தடவை. ஒரு நிமிஷத்துக்கே நாலே தடவை தான் சுவாசிக்குது. மூச்சு இழுக்குது, வெளியே விடுது, நாலு தடவை ஒரு நிமிஷத்துக்கு. ஆனால் எத்தனை வருஷம் வாழுது? நூற்றி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு மேலே வாழுது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, யாரெல்லாம் பொறுமையாக சுவாசிக்கிறாங்களோ அவங்களாம் நோயின்றி நீடூடி வாழ்வாங்க. நீங்கள் ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்பட்டு மருந்து மாத்திரெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக சுவாசத்து மேலே கவனம் செலுத்தினாலே போதும், நல்லா வாழலாம். உங்கள் சுவாசம் உடம்போடு மட்டும் கனெக்ட் ஆகல, மனதோடையும் கனெக்ட் ஆகிருக்கு. உடல் உழைப்பு, உடல் பயிற்சி செய்யும்போது மட்டும்தான் அதிகமாக மூச்சு வாங்குதா? இல்லையே. அமைதியாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒரு ஃபோன் கால் வருது, ஃபோன் எடுத்து பேசுகிறீங்க, கோவப்படுறீங்க. கோவப்பட்டால் மூச்சு அதிகமாக வாங்குது. பதட்டமாக இருக்கும்போது, பயமாக இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது ஹார்ட் பீட் அதிகமாகுது, பிளட் ப்ரெஷர் தூக்குது. மனதுக்கும் பிரீத்துக்கும் கனெக்ட் ஆயிருக்கு. மனம் அமைதி இல்லைன்னா பிரீத் அதிகமாகும். அது மாதிரி பிரீத்தும் அதிகமானதுன்னா மனமும் கொஞ்சம் கொலாப்ஸ்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நாள் ஆரோக்கியமாக வாழணும், மன அமைதியாக மனம் ஆரோக்கியமாக இருக்கணும்னாலும் என்னமும் காலையில் எழுந்த உடனே பதினஞ்சு நிமிஷம் ஆச்சும் மூச்சு பயிற்சி பண்ணணும். நாடி சோதனான்னு இருக்குது, யூடியூப்லேயோ கூகுள்லையோ சர்ச் பண்ணி பண்ணலாம். ஆரம்ப கட்டணையில் இதுக்கெல்லாம் குரு தேட தேவையில்லை, நீங்களே கொஞ்சம் தொடங்கி ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா எழுந்து அமைதியாக உட்காந்து ஒரு கால் மணி நேரம் மூச்சை அடி வயிறு வரைக்கும் இழுத்து பொறுமையாக உள்ள இழுக்கிறது வெளிவிடுறது, இதுவே போதும். இப்போ நிறைய பேர் மூச்சை மேலோட்டம் தான் விட்டுறாங்க தவிர உள்ளவே இழுக்கிறதே கிடையாது. இது மாதிரி பழக ஆரம்பிங்களேன். பழக பழக ஆனாவே மூச்சு மேலே கவனம் வரும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மேலே உங்கள் மூச்சு மேலே கவனம் செலுத்தும் போது கோபம், ஸ்ட்ரெஸ்ல இதுலேருந்து தான் கொஞ்சம் வெளியே வரலாம், நீடூடி வாழலாம்.